ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். உங்களை பாடாப்படுத்தக்கூடிய கஷ்டம் தீர்வதற்கு மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சிங்கனாலே போதும், உங்களை பிடித்த கண் திருஷ்டி கருகி பொசுங்கி போயிடும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாள் முழுவதும் மனசு நிம்மதியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இதுக்கு இவ்வளோ சந்தோஷத்துக்கும் என்ன நம்ம அழ போகிறோமோ தெரியலையே அப்படின்னு தான் நம்ம வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். நிறைய சிரிச்சு சிரிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் அழ போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம உள்ள நினச்சிக்குவோம். அது இயல்பான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அந்த சந் சந்தோஷத்திற்கு இணையான துக்கம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். சந்தோஷத்திற்கு அதுக்கப்புறம் நம்மளோட சந்தோஷத்துக்கு அப்புறம் கஷ்டத்திற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா அடுத்தவங்களோட கண் பார்வையும் கண் திருஷ்டியும் தான். அந்த கண் திருஷ்டியை போக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சந்தோஷத்திற்கு பின்னாடி பெரிய கஷ்டம் எதுவுமே வராமல் இருக்கும். அதற்கான ஒரு தாந்திரீக ரீதியான ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் மாவிலை தாங்க. மாவிலை, வேப்பெண்ணெய் கொஞ்சோண்டு, இந்த ரெண்டு இருந்தால் போதும், நம்மக்கிட்ட எந்த ஒரு கசப்பான சம்பவங்களும் வராது. ஏன்னா கசப்பான இந்த மாதிரி சம்பவங்களை இழுத்து போக்கக்கூடிய தன்மை வந்து வேப்பெண்ணெய்க்கு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே இதை நீங்கள் செய்யணும். ஒரே ஒரு மாவிலையை எடுத்துக்கோங்க. அதில் வந்து வேப்பெண்ணெயை அந்த மாவிலை முழுவதும் தடவிடுங்க. இந்த இலையை ஒரு தட்டின் மேலே வச்சுட்டு வீட்டோட ஏதாவது ஒரு மூலையில் போய் வச்சிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் அந்த இலை வந்து வீட்டில் அப்படியே இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை தூங்க போகிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு ஒன்பது மணிக்கு மேலே இந்த மாவிலையை கொண்டுட்டு போய் நிலைவாசலுக்கு வெளியே வச்சு அதில் ஒரு கற்பூரத்தை வச்சு எரிச்சிடுங்க. உங்கள் வீட்டை பிடிச்சிருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கெட்ட சக்தி, எதிர்மறை ஆற்றல் எல்லாமே இந்த மாவிலையோட பொசுங்கி போயிடும். மாதத்தில் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இதை செய்தாலே போதுங்க, குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவுகளும் வராது, சந்தோஷம் அதிகரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பண பிரச்சனையும் நீங்கும், கடன் சுமை குறையும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், குழந்தைங்கள் உங்கள் சொல்படி கேட்பாங்க, அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க கூட எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே உங்கள் குடும்பத்தை தாக்காது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை ஒரு மூணு மாதம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய நிலைவாசலில் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வீங்க இல்லையா, அதற்கு முன்னாடி இந்த மாவிலை தோரணத்தை நீங்கள் கட்டிட்டு வாங்க. இந்த பழக்கத்தை எப்பொழுதும் கொண்டுட்டு வாங்க. இது வந்து உங்கள் வீட்டுக்கு முழுமையான நிரந்தரமான லக்ஷ்மி கடாட்சத்தை தேடி கொடுக்கும். ரொம்பவே விசேஷமானது இந்த மாவிலை. அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மாவிலை தோரணத்தை உங்களோட வீட்டு வாசலில் கட்டிக்கிட்டு வாங்க. ஒரே ஒரு மாங்கொத்து கிடைச்சா கூட அதை உங்கள் நிலைவாசலில் வைங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில் வேப்பிலையை வந்து உங்களோட நிலைவாசலில் கொஞ்சமாக கட்டி தொங்க விடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்கள் வீட்டுக்குள்ளே வராது, எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் எந்த ஒரு கண் திருஷ்டியும் உங்கள் வீட்டுக்கு வராது.
மாதத்தில் ஒரு நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஒரு மாவிலையில் இந்த வேப்பெண்ணெயை தடவி வச்சு இதே போல் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சந்தோஷம், மன நிம்மதி மட்டுமே இருக்கும். நீங்கள் ஒரு மூணு மாதம் இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். இதை செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு, விநாயகரையும் வேண்டிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக இதில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஆயிரம் கஷ்டம் இருக்கும். ஆனால் வெளியில் வந்து நம்ம அதை காட்டிக்க மாட்டோம். ஆனால் மற்றவங்க பார்வைக்கு அவங்க என்ன, அவங்க நல்லா தானே இருக்காங்க, நல்லா சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட பார்வைங்கிறது வரும். அந்த கெட்ட பார்வை வந்துடுச்சு அப்படின்னாலே நம்ம குடும்பத்தில் என்ன ஒரு நிம்மதியும் இருக்காது. அதனால நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அந்த அதுலேருந்து வரக்கூடிய பணம் வந்து வீண் விரயமாகாமல் இந்த மாதிரி கண் திருஷ்டி, கெட்ட சக்தி இந்த மாதிரி எதுவுமே வந்து நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்கு மாதம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையில இதை செய்து பாருங்கள். கட்டாயம் இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.